நான் உங்களோடு இணைந்திருப்பது போல நீங்களும் என்னோடு இணைந்திருங்கள். பொதுக்காலம் 12ஆம் வாரம். மோன்ட்ரே விர்ஜினே நகர் புனித வில்லியம் நினைவு. மறையுரை சிந்தனை. இன்றைய நற்செய்தியில் இயேசு முட்செடிகளில் திராட்சை பழங்களையோ முட்பூண்டுகளில் அத்திப் பழங்களையோ பறிக்க முடியுமா என்று கேட்கிறார். அதாவது, ஒரு சில முட்செடிகள் சிறிய பழங்களை கொண்டு தோற்றத்தில் திராட்சை பழம் போல இருந்தாலும் அது திராட்சை பழம் ஆகாது. அதுபோலவே முட்பூண்டுகளில் இருக்கும் பழங்கள் தோற்றத்தில் அத்திப்பழம் போல இருந்தாலும் அது அத்திப்பழம் ஆகாது. அதுபோலத்தான் போலி இறைவாக்கினர்களும் அவர்கள் இறைவாக்கினர்களைப் போல உடையில் காணப்பட்டாலும் அவர்கள் இறைவாக்கினர் ஆக முடியாது. எனவே அவர்களை குறித்து எச்சரிக்கையாயிருக்க இயேசு நமக்கு அறிவுறுத்துகிறார். எனவே நாமும் கிறிஸ்தவர்களாக வெறும் தோற்றத்தில் மட்டும் இல்லாமல் கிறிஸ்தவ மதிப்பீடுகளை கடைபிடித்து கடவுளுக்கு ஏற்புடையவர்களாக வாழ முயல்வோம்.